மைக்கேல் அண்ணா தம்பி, என் பேர் தான் வேலப்ப.
ஓய் வேலப்பன்.
ஆமா தம்பி, நான் ஒரு ஏக்கரா காடு ஓட்டி இருந்தேன்.
சரி சொல்லு வேலப்பா. ஓய் ஒரு ஏக்கரா?
ஆமா.
சரி.
ஒரு ஏக்கரா காடு ஓட்டினா நான் வந்து ஒரு ஏக்கரா காடு ஓட்டுனா 3 மூளை காடு ஓட்டி இருந்தேன்.
ஆ ஆ
3 மூளை காடா போச்சு.
ஏ ஓ மூளை மூளை காடு.
ஆமாமா தம்பி, இது 5-6 வருஷமா காட்டுக்கும் வீட்டுக்கும் கந்தாயமே கட்ட முடியல.
சரி ஆ ஆ கந்தாயமே கட்ட முடியல.
காட்டு வீட்டுக்கும் கந்தாயமே கட்ட முடியல.
சரி
சரி, புது முனிசிப்பு வந்து பாக்குறாரு.
ஆ
ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை முனிசிப்பு மாறிடுவாங்க.
ஆமா.
புது முனிசிப்பு வந்த உடனே தம்பி கணக்கு புள்ளியை கூப்பிட்டு கேட்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ
உத்தேரி கணக்கு புள்ளிய, கணக்கு பிள்ளை, நம்ம ராமகொண்டல்லி பஞ்சாயத்துல எல்லாரும் வீட்டுக்கும் காட்டுக்கும் கரெக்டா கந்தாய் கட்டுறாங்களா இல்லையா கணக்கு நோட்டு எடுத்து போடுறான்னாரு.
ஆ ஆ சரி.
கணக்கு புள்ள எடுத்து கணக்கு நோட்டு பார்த்த உடனே, சாமி நம்ம ராமகொண்டல்லி பஞ்சாயத்துல காட்டுக்கும் வீட்டுக்கும் எல்லாரும் கரெக்டா கந்தாய் கட்டுறாங்க.
பார்த்தோன்னே ஆ ஆ கட்டுறாங்க.
நம்ம வேலைப்ப இருக்கிறானே வேலைப்ப, அவன் மட்டும் 5-6 வருஷம் கந்தாயம் நின்று போச்சு.
ஆ போச்சு.
எத்தனை வருஷம் கந்தாயம்?
அஞ்சா.
5-6 வருஷம் கந்தாயம் கட்டவே இல்லை அப்படின்னு கணக்கு புள்ள வந்து முனிசிப்புட்டு சொல்ல, அந்த முனிசிப்புக்கு போடுற முனிசிப்பு சொல்றாரு கணக்கு பிள்ளைக்கு உத்தரவு.
சரி சரி சொல்லிட்டான். ஆ எப்படி?
எப்படி சொல்றாரு? டேய் கணக்கு புள்ள, இந்த 2 நாளைக்குள்ள வேலைப்பங்கிட்ட கந்தாயம் வாங்கிட்டு வரல, உன் வேலை போயிடும், நான் சஸ்பெண்ட் பண்ணிடுவோன்ட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ என்ன பண்ற அப்படி?
சஸ்பெண்ட் பண்ணிடுவேன், டிஸ்மிஸ் ஏதோ ஒண்ணு பண்ணிடுன்ட்டாரு.
சரிங்க. ஆ டிஸ்மிஸ். ஆ ஆ
கணக்கு புள்ள கிட்டு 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 கிட்டுன்னு மூச்சு வாங்கிட்டு ஓடி வரான்.
ஆ என்ன தேடிக்கிட்ட?
ஏன்னா என்ன தேடி வரான். டே வேலைப்பா, உன்னால ஏன் வேலை போயிட மாட்டேங்குது, ஏன்டா 5-6 வருஷமா காட்டுக்கும் வீட்டுக்கும் கந்தாயம் கட்டல அப்படின்னு கணக்கு புள்ள கேட்க, அது கணக்கு புள்ளைக்கு நான் சொல்றேன், சாமி மழை மாறி பேயல, மழை மாறி பேயாதனால காட்டுல எந்த ஒரு வெள்ளாமையும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ என்னண்ணே போகல. ஆ இல்ல.
சரியா?
ஆ
இந்த வருஷம் மழை மாறி பேஞ்சு கிணறு குட்டை போர் எல்லாமே ரொம்ப ரம்பி கிடைக்குது.
ஆ தம்பி இருக்கு.
அங்கங்க ஒசு எடுத்துக்கிச்சு.
ஆமா.
2 வயலு கத்திரி செடி நட்டு இருக்கிறேன்.
ஆ ரெண்டு வயலு.
எத்தனை வயலு? 2 வயலு கத்திரி செடி நட்டு இருக்கிறேன்.
ஆ
அந்த கத்திரிக்காய் புடுங்கி மேச்சேரி சந்தையிலயோ இல்ல இந்த ஏரியூர் சந்தையிலோ பெண்ணா சந்தை வித்துட்டு மொத்தம் 5-6 வருஷம் தான் கட்டி இதாயா அவங்க 1க்கு 2 போக வேணாம் மத்தாலக்காரன்.
ஆ ஆ அந்த என்ன சொல்லுதுன்னா, கத்திரிக்காய் எடுத்துட்டே ஒரே மேச்சேரி போற அப்படின்னுது.
இல்ல அவனும் 1க்கு 2 போகணுமாங்க. ஒரு இடம் வேணுமா? இல்ல யூரின் வந்து அப்படியே வச்சா கல்லு கட்டிட்டோம். மத்தாளுக்கார 2 பேர் கல்லு பையில கல்லு உட்காந்து புற புற கிக்கு புற அங்க புற வெறும் வாழைக்காயை தின்னுட்டு கிடக்குறான். வாழை தண்டு தின்னுட்டு இருக்கிறான் பாவம். உட்காந்து சரி தம்பி, சரி இப்படி சந்தையில வித்துட்டு மொத்த கந்தாயும் கட்டி போடுறேன், நீங்க போங்க சாமின்னு அனுப்பிச்சுட்டேன்.
ஆ ஆ ஆ சரி.
சரி, 2 வயலு கத்திரிக்காய் இருக்கிறேன், நல்லா கொத்து கொத்தா காய்ச்சிருக்குது.
ஆ கத்திரிக்காய் ஆ ஆ ஆ ஆ
கத்திரிக்காய் பறிக்கணுமே, 4 கூடை 4 பை எடுத்துக்கிட்டு நேரா கத்திரிக்காட்டுக்கு போனேன்.
ஆ புழங்கணும்.
ஏன்னா கத்திரிக்காய் புடுங்கணுமே. அப்படி கத்திரிக்காட்டுக்கு போன உடனே இப்படி சரட்டு வேட்டல் அவுத்து பொலி மேல வச்சுட்டு ஒரு கோமண துணி கட்டிக்கிட்டு பெருசா ஏன் கோமணி துணி கட்டிக்கணும்?
ஆ ஆ ஆ எதுக்கு?
ஏன்னா கத்திரிக்காட்டுக்குள்ள போனா சொன பிடிச்சிக்கும் இல்லையா?
ஆமா. ஆ ஆ
ஒரு கூடை எடுத்துக்கிட்டு மலை மலைன்னு போன உடனே தூக்கி பார்த்தேன்.
எதை?
உன் வாயா சீலைய கத்திரி செடி எடுத்து தூக்கி பார்த்தையா?
சரி சரி.
கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய்ச்சிருந்துச்சு.
ஆ ஆ 4 சாக்கு பை ரப்பிட்ட.
4 கூடையும் ரப்பனே, 3 4 சாக்கு ரப்பிட்டேன். ஆமா, டைம் 4 மணி 5 மணிக்கு மேலே போச்சு.
ஆ ஆ
அப்படியே 4 அண்டமா மானம் கரு கரு கருக்குன்னு கருக்குன்னு வருது.
ஆ ஆ
அடாடாடா, பிச்சு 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 ஆச்சா தூத்து விழுந்துச்சு.
தூத்துல.
அவன் முன்ன விழுந்துச்சு பாரு, அப்படி ஒண்ணுன்னா விழுந்துச்சு.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கொட்டாயி.
அடடா, கத்திரிக்காய் நினைஞ்சிட்டா மார்க்கெட்ல யாரும் கேட்க மாட்டாங்க. நானும் சுத்தி முத்தி பார்த்தேன். ஒரு 2 அனுப்ப கண்டாட்ட குடி இல்லாத கொட்டாய், குடி இல்லாத கொட்டாய்.
ஆ
அந்த கொட்டாய் தின்ன மேல சத்த வச்சுட்டு மழை விட்ட உடனே போயிடலாம், கத்திரிக்காய் எடுத்து போயிடலாம் அப்படின்னு தின்ன மேல போய் சத்த உட்காந்து பாரு தம்பி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு 1/4 மணி நேரம் ஆச்சுடா. கொட்டாய்க்குள்ள மொன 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 மொன்னு மனுஷனாட்டுமே சத்தம் கேக்குதே.
ஆ ஆ ஆ
ஏடா பம்பா போச்சு, இது குடியில்லாத கொட்டாயி, குடியில்லாத கொட்டாய் நான் மனுஷனாட்டுமே சவுண்டு போடுறாங்களே அப்படின்னு அசால் பார்த்து பழைய காலத்த கதவெல்லாம் 2 பேர்ல போறபடி ஒரு பேர் போறபடி சந்து இருக்கும்.
ஆ ஆமா ஆமா.
இந்த கொட்டாய்க்குள்ள யார் இருக்கிறாங்க?
ஆ
முடிச்சிப்பு முனிசிப்பு கூத்தியாவும் உள்ளா இருக்கிறாங்க.
ஆ நீ பார்த்துட்ட.
முடிச்சிப்பும் இப்படி பார்த்தா முடிச்சிப்பு முனிசிப்பு கூத்தியாலும் உள்ளா இருக்கிறாங்க.
ஆ உள்ள எப்படி?
எப்படி இருக்கிறாங்க? முனிசிப்பு மேல ஒட்டு துணி கிடையாது, வேட்டி சரட்டால அவுத்து இந்த பக்கம் இரவானத்துல வச்சுட்டாரு.
ஆ ஆ வச்சுட்டாரு.
இந்த முனிசிப்பு கூத்தியா சீலை ஜாக்கெட்டு நல்லது கிடத்துல அவுத்து இந்த பக்கம் இரவானத்துல வச்சிருச்சு.
ஆ ஆ என்னன்னு?
முனிசிப்பு சொல்றாரு, இல்ல உன்னை 5-6 வருஷமா நான் வச்சுட்டு இருக்கிறேன், பணம் பணம்னு பாக்கணும், இல்ல நெகை நெகன்னு பாக்கணும், வாங்கின சம்பளத்தை பூரா உனக்கே தான் கொடுத்துறேன்.
ஆ ஆ ஆ ஆ உனக்கு
உங்க பிள்ளைங்கெல்லாம் அதை கான்வென்ட்ல படிக்க வைக்கிறேன்.
ஆ
ஏன் பிள்ளைங்கெல்லாம் இப்படி அதை கார்பரேட் ஸ்கூல் கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல படிக்குது.
கவர்மெண்ட். ஆ
பிள்ளை நானும் நிறைய தான் ஆடல் பாடலை பார்த்தேன், ஆர்கெஸ்ட்ரா பார்த்தேன்.
ஆ ஆ
எனக்கு ஒரே ஒரு சாவு கூட பிடிக்கல புள்ள.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நீயும் அம்மனத்தோட இருக்கிற, நானும் அம்மனத்தோட இருக்கிறேன், ஒரு அடவரதா புடி புள்ள அப்படின்னு முனிசிப்பு கேட்க அந்த அம்மா சொல்லுது, சாமி அரிசி பருப்புல இருந்து நெருப்புட்டு வரைக்கும் நீ தான் பணிவிடு செய்யற, நீ கேட்டு ஆட்டம் பிடிக்க மாட்டேங்கிற, நல்லா உக்காந்து பாரு சாமி அப்படின்னு உட்கார வச்சுட்டு அந்த அம்மா எந்திரிச்சு நின்னுக்கிட்டு அடம் பிடிக்குதுன்னா எப்படி பிடிக்குது?
ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி எப்படி எப்படி?
அப்படியே உட்காந்து எப்படி பிடிக்குது? அதான் டண்டாங்க வச்சுக்கிட்டுச்சா, டண்டாங்க வச்சுக்கிட்டு, டண்டாங்க வச்சுக்கிட்டு, டண்டாங்க வச்சுக்கிட்டு, டண்டாங்க வச்சுக்கிட்டு. அந்த அம்மா உக்காந்து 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 ஆடிச்சு பாரு.
ஆ ஆ
அண்ணா ஆத்துல இருக்கிற அவிரி மண்டாட்டம் வாயை திறந்து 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 போடுதுடா அண்ணா. அதுக்கு முடிச்சு சொல்றாரு, பிள்ளை ஆட்டம்னு ஆட்டம் அப்படியாப்பட்ட ஆட்டமடி, இது வரைக்கும் இந்த மாதிரி ஆட்டம் நான் பார்க்கவே இல்லடி.
ஆ ஓய் ஆ ஆ ஆ ஆ 2000க்கு.
பிள்ளை நீ போட்ட அடவை மட்டும் 2000 போக முடியும். 2000 மதிப்பீடு போட்டாரு.
ஆ ஆ ஆ
சரி, அந்த முனிசிப்பு கூத்தியா கேக்குது, சாமி ஏன் ஆட்டத்தை பார்த்து 2000 மதிப்பீடு போட்டீங்க?
ஆ ஆ ஆ
நீயும் அம்மனத்தோட இருக்கிற, நானும் அம்மனத்தோட இருக்கிறேன், நீ உங்க என் ஆட்டத்தை நீ பார்த்துட்ட, உங்க ஆட்டத்தை நான் பார்க்க வேணாவா அப்படின்னு முனிசிப்பு கூத்தியா கேட்க, பிள்ளை நான் போடுற ஆட்டத்தை நீ பாரு அப்படி முனிசிப்பு எதிர்த்து நின்று பாடுறான்னா எப்படி?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி?
அதான் டண்டா கேச்சுக்கிட்டுச்சா, டண்டாங்க கேச்சுக்கிட்டு.
வச்சுக்கிட்டு தண்டாங்க வச்சுக்கிட்டு தண்டாங்க வச்சு எகிரி எகிரி குதிச்சு அப்படி பாரு. அண்ணா நம்ம கோயில் இந்த மண்ணாட்டு தொப்புளுக்கும் தொடக்கும் தொப்புளுக்கும் எடுத்து அடிக்கிறான். கட்டாங்க முண்டாக்கு கட்டாங்க முண்டாக்கு கட்டா அது வாடு எடுத்து அடிக்கிறான் பாட்டு. அது அந்த அம்மா சொல்லுது, சாமி ஆட்டம் ஆட்டம் அப்படியே பட்ட ஆட்டங்க, நீங்க போட்ட அடவு மட்டும் ஒரு 1000த்துக்கு போவோம் அப்படின்னு அந்த அம்மா மதிப்பீடு போட்டுச்சு.
சரி,
நான் அப்பத்தானே தென்னை மேல திட்டு மதிப்பீடு போடுறேன்.
என்னன்னு?
முனிசிப்பு கூத்தியா போட்டது 2000, முனிசிப்பு போட்டது 1000, மொத்தம் 3000க்கு அடவு போட்டுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
நம்ம 5-6 வருஷத்துக்கு அந்த நின்று போச்சு.
ஆமா.
நம்மளும் கோமணத்தோட தானே இருக்கோம்.
ஆ
கோமணத்தை பிடுங்கி எஞ்சிட்டு அடவு போட்டா ஏதோ காட்டுக்கு கந்தாயத்துமாவது போயிடும்.
ஆ ஆமா.
எடுத்து கோமணத்தை பிடுங்கி விசாரிச்சுட்டு பிடிச்சினா கலவையாட்டம் எப்படி அந்த டண்டாக்கு வச்சுக்கிட்டா டண்டாக்கு வச்சுக்கிட்டு டண்டாக்கு வச்சுக்கிட்டு எகிரி எகிரி குதிச்சு பாரு.
நீ எப்படி? ஆ
தப்புரு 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 தப்புன்னு குதிக்கிறேன்.
ஆ
ஆடாடா முனிசிப்பு தட்டோ புட்டோடு வேட்டி கட்டிக்கிட்டு கதவை திறந்து வந்தார் பெரிய வெளியே.
ஆ ஆ
சரி தாயாளி வேலைப்பா, அட நீ எப்படா வந்த அப்படி முடிச்சுப்பு கேட்க, சாமி அம்மா எப்ப அடவு போடுச்சுன்னு அப்பயே வந்துட்டீங்க.
ஆ ஆ
யா சாமி அம்மா போட்டது 2000, நீங்க போட்டது 1000, 3000க்கு அடவு போட்டுக்கிறீங்க.
ஓய். ஆ ஆ ஆ ஆ
நான் போட்ட அடவே ஏதோ காட்டுக்கு வீட்டுக்கு கந்தாயத்துக்கு ஆச்சா இல்லைன்னு கேட்டது ஒண்ணுதான்.
ஆ ஆ
டே வேலைப்பா, 5-6 வருஷம் கந்தாயம் நான் கட்டி போடுறேன், 5-6 வருஷம் கந்தாயம் நான் கட்டி போடுறேன்.
நான் கட்டி போடுறேன். ஆ
ஆனா கொட்டாய் கொண்டு வந்து சமாசாரம் மட்டும் ஊர்ல எங்கேயும் சொல்லிவிடாத, எங்கேயும் சொல்லிவிடாத.
ஆ சொல்லிவிடாத.
இப்ப கூட ஏறு இருக்கா எங்கேயும் பார்த்துட்டா போதும்.
ஆ.
சாமி நல்லா இருக்கிற போடா தாயர் போடா போடா நல்லா கேட்டுட்டா போடா. அது மட்டும் இல்லை, செலவுக்கும் 150 உண்டு. ஆமாமா.